அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி இந்த தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 23/4/2025 அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்தின் விற்பனை மற்றும் வரத்து பற்றிய பதிவுங்க. இந்த மஞ்சள் ஏலம் எங்கே நடந்ததுன்னா, ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுற பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இந்த மஞ்சள் ஏலம் நடந்ததுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1446 மூட்டைகள் மஞ்சள் விற்பனையாச்சுங்க. மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 1530 மூட்டைங்க. இதில் விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ எடைக்கானது பார்த்தீங்கன்னா 9899 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 15,199 ரூபாய் வரைக்கும். கிழங்கு மஞ்சளுக்கான விலை பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டைங்க 8569 ரூபாயில இருந்து 13,930 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மஞ்சள் வந்து இங்கே யாரெல்லாம் வாங்கலாம்னா, யாருக்கெல்லாம் மஞ்சள் அதிகமாக தேவை இருக்குதோ, அதாவது மஞ்சள் தூள் அரைச்சி விற்கிறவங்க, இல்லை கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு மஞ்சள் வந்து பேக் பண்ணி கொடுப்பாங்க, அவங்க வந்து வாங்கலாங்க. அதுக்கப்புறம் பெயிண்ட்டு கம்பெனிங்க, இல்லை ஒரு சின்ன சின்ன மெடிசன் கம்பெனி, இல்லை வந்து நம்ம என்ன சொல்கிறதுங்க, ஆயுர்வேதா மெடிசன் தயாரிக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த மஞ்சள் வாங்கலாங்க. இங்கே விவசாயிங்க பார்த்தீங்கன்னா நேரடியாக மஞ்சள் கொண்டு வந்துருவாங்க. நீங்கள் விவசாயிகிட்டயே வந்து விவசாயம் கொண்டு மஞ்சள் நேரடியாக வந்து ஏலம் குறித்து போட்டு தான் வாங்கணுங்க. அந்த ஏலத்துலேயும் வந்து லாட் லாட்டாக அடுக்கியிருப்பாங்க. நமக்கு எந்த லாட்டு தோதா இருக்குமோ அந்த லாட்டில் போயிட்டு விலையை குறித்து போடலாங்க. அந்த விலை நம்ம குறித்து போட்டது அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு தான் அலாட் ஆகுங்க. அந்த மாதிரி வந்து வியாபாரிங்க வந்து நேரடியாக விவசாயிகளை வந்து மஞ்சள் வாங்குறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. ஆனால் இங்கே வந்து வாங்குறதுக்கு சில வரைமுறைகள் இருக்குதுங்க. அந்த லைசன்ஸ் எல்லாம் எடுக்கணும். அது வந்து அந்த மண்டிக்கு போனால் அவங்களே சொல்லுவாங்க, அதுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லுவாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.